நீங்க வந்து எந்த மாவட்டத்துல வந்திருக்கீங்க?
வணக்கம்.
நிகழ்ச்சி எப்படி நடந்து முடிஞ்சது?
என் பேரு தங்கமுத்து, நான் சென்னையில இருந்து வரேன். என்னோட நேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா மதுரை. ஸோ நான் எதிர்பார்த்து வந்தது சில மாற்றங்களை, ஆனால் இங்கே பார்த்தது பல மாற்றங்கள். ஏன்னா நம்ம எந்த ஒரு செக்டார்னு பிரிச்சு நீங்க ஒரு கொஸ்டின் கேட்டீங்க முன்னாடி கூட. ஸோ இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே செக்டார் இல்லாம எல்லா மக்களுமே ஆதரிக்கக்கூடிய ஒரு தலைவரா நம்ம தளபதி இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவருடைய ஒவ்வொரு முன்னெடுப்புமே, ஸோ இதை வந்து நான் ஒரு எடுத்துக்காட்டோட சொல்ல விரும்புறேன். ஸோ தளபதி எடுத்து வச்சிருக்க ஃபர்ஸ்ட் முன்னெடுப்பு ஒரு மாணவர்களை முன்னேற்றணும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு குடும்பத்தோட வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மாணவர் கையில இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தளபதி எடுத்து வச்சிருக்க அடுத்த ஸ்டெப்ல தமிழ்நாட்டோட எக்கனாமி டெவலப் ஆகுங்கிறத நான் சொல்ல முடியும் என்னால. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மக்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சா, ஒவ்வொரு மாணவனுக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சா அடுத்த லெவல்ல கண்டிப்பா நம்ம தமிழகம் முன்னேறும். ஸோ அதுக்கான முதல் வாய்ப்பா தான் 12th first second எடுத்த மாணவர்களுக்கு தளபதி ஒரு விருது ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணாரு. ஸோ அதுல வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களும் நிறைய கிராமத்தை சேர்ந்த மாணவர்களும் வந்து பங்கேற்றாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லைஃப்ல என்ன பண்ண போறோன்னே தெரியாத நிலையில இருந்தவங்களுக்கு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று இருக்கு, நம்ம என்கரேஜ் பண்றதுக்கு ஒரு தலைவர் இருக்காருங்கிறத தளபதி புரிய வச்சாரு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாணவர்கள் முன்னேறினா மட்டும்தான் சமுதாயம் முன்னேறும். ஸோ இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் தளபதி செயல்ல காட்டியிருக்காரு.
ஓகே, அவர் வந்து இன்னும் கொள்கையை வந்து வெளிப்படுத்தாம இருக்கிறார் இல்லையா? அவர் என்ன கொள்கையில வந்து பயணிக்கணும்னு நீங்க ஒரு தொண்டரா நீங்க
நான் இப்போ அவர் எடுத்து வச்ச முடிவுகள்ல இருந்து கண்டிப்பா அவர் வரக்கூடிய அடுத்த 2026 தளபதி முதல்வராக அமரக்கூடிய காலம் கண்டிப்பா வேலை வாய்ப்புல நம்ம தமிழகம் முன்னோங்கி இருக்கும். அதன் மூலமா தமிழகத்தோட பொருளாதாரம் முன்னேறும். ஸோ மக்களுக்கு வறுமை கோடு அப்படிங்கிறது ஒழியும். இதை நான் ஆணித்தரமா சொல்ல முடியும். Thank you.